திறப்பு விழா.
டிவிக்கு தர போல.
தொடக்கத்தில் சொன்ன விஷயம் இது என்னத்துக்கு விட்டுருக்கு, இது என்னத்துக்கு விட்டுருக்கண்டு யோசிச்சிருப்பீங்க. இதில் ஸ்மார்ட் டிவி வேணுங்க, அப்போ தான் வர்றாங்க, யூடியூப்பும் பார்க்கலாம், எல்லாம் செய்யலாம்ண்டு. அப்போ நீங்கள் தங்கி நின்றா வந்து உங்களுக்கு ஃபுல் வைஃபை ஃப்ரீ. ஸ்டார்லிங்க் நாங்கள் எடுத்து நாங்கள் ரைட் கனெக்டிங் டு ஸ்டார்லிங்க்.
எடுத்து
Cupboard செய்யக்கே வந்து அதில் ஒரு இடம் கொண்டு விடுங்க தம்பி, டிவி வைக்கக்கூடிய மாதிரின்னு அண்ணா சொன்னவர். வீட்டுக்கார் சொல்லிவிடாம், அதை உரிக்க வேண்டாம், ஸ்டிக்கர் புதுசாக கிடக்கட்டும், வர்றாக்களை காட்டுவோம். ஸ்டார்லிங்னு கிடக்கு இல்லை, இதுக்கு நீங்கள் போனீங்களா உங்களுக்கு வந்து இலவச.
அட ஜெசினா வந்து வராது.
சில பேர் கேட்பி நம்ம இந்த யூடியூப்ல என்னென்னு உங்களுக்கு காசு வருது காசு வருது, அது இப்படித்தான் வருது. அந்த அண்ணா அழுது அவர் தெரியுமா, அவ்வளோ எமோஷனலாக இருந்து.
ஏ
இது கல்யாண வீட்டில் அதெல்லாம் நடக்குமாடா. மிச்சம்படி சில பேர் யூடியூப் செய்கிறார்கள் வந்து கொள்ளையடிக்கிறோம், ஆகல வேண்டது.
பாஸ்வேர்ட் காட்டுறதா போனாமா?
இதோட நிப்பாட் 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 நிப்பாட். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் கொக்குவில் என்ற பகுதியில் வீட்டை தான் நிற்கிறோம்.
எங்கட விட்டு நினைக்கிறோம்.
கனகாலத்துக்கு பிறகு என்று தொடக்கிறோம்.
கனகாலத்தை அது
என்ன சம்பவம் பண்ணால், முதல் ஏற்கனவே இதே இடத்துல வச்சு ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருப்போம். நீங்கள் யாழ்ப்பாணம் பார நேரம், யாழ்ப்பாணத்தில் ஏண்டா யாழ்ப்பாணம் பார நேரம், இப்போ நீங்கள் அதுக்காண்டி இலங்கையில் வேறு எங்கே இந்த பாகங்கள்லேயும் இருந்து யாழ்ப்பாணம் வர்ற நேரம், யாழ்ப்பாணத்தை நீங்கள் சுற்றி பார்க்க போகிறீங்க, யாழ்ப்பாணத்தில் தங்குறதுக்கு ஒரு நல்ல இடம் தேவைன்னு யோசிக்கிறார்களுக்கு வந்து இப்போ நாங்கள் வந்து கீழே இருக்கிறோம்.
ம்
இது வந்து கனடாவில் வசிக்கிற ஒரு அண்ணாண்ட வீடு. நாங்கள் வந்து வாடகைக்கு இருக்கிறோம். அதையும் ஒரு ஒரு வீடியோலையும் வந்து சொல்லிக்க தொடங்க சொல்லணும், பிறகு வந்து நெச்சிருவாங்க எங்கட வீடு தான் நாங்கள் வாடகைக்கு இருக்கிறோம்.
சொல்லணும் சொல்லணும் கட்டாயம்.
அப்போ கீழ் போர்ஷனில் வந்து நாங்கள் இருக்கிறோம். மேலே ரூம்ஸ் இருக்குது. அப்போ அந்த ரூம்ஸை வந்து வர்ற நேரம் வந்து நீங்கள் இங்கே பாதுகாப்பாக தங்கிக்கொள்ளலாம். ஏன்னா நாங்கள் இலங்கை பூரா போக வந்து நாங்கள் எதிர்கொண்ட பெரிய விஷயம் வந்து அந்த தங்குமிட பிரச்சனை.
வசதி.
ஆட்டோவில் போய்க்க, வேனில் போய்க்க வந்து எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை.
ஆ நீங்கள் ஆட்டோவில் போய் இல்லை, என்ன வேனில் படுத்தாலுமே அது
ஏன்னா வந்து நாங்கள் வேன்லேயே படத்தை எழுமின மாதிரியா வந்து எந்த வித சோழிகளும் இல்லை. அப்போ ஆட்டோவில் போய்க்க யோசிச்சினாங்களே, இப்போ யாழ்ப்பாணத்தில் ஏதாவது செய்யணும்னு எனக்கு விஷயங்கள் யோசிச்சினாங்களா. ஆனால் இதுதான் வந்து கைகூடினது. அப்போ நாங்கள் தொடங்கி இப்போ அறிவித்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிட்டு, ஒரு மாதம் அறிவித்து அதுக்கு பிறகு இங்கே வந்து தங்கிட்டே போனாங்கள் இருக்கணும். அவைகள் வந்து காணொலிக்கு வரையில. அப்போ நாங்கள் வர விரும்பாத காட்டவும் இல்லை.
ஆட்டோவில்
அப்போ இப்போ திருப்ப ஒரு மீள் ஞாபகப்படுத்த மாதிரி, ஏன்டா வந்து கணக்கு பேர் கோல் அடிக்கிறீங்க, கீழே கொடுக்கப்படுற நம்பர் தான் நான் அந்த நம்பர் போட்டுனா கணக்கு பேர் கோல் அடித்து தம்பி 8ஆம் மாதம் பெறுவேன், ஜூன் மாதம் பெறுவேன், ஆகஸ்ட் மாதம் 20 நாள் வந்து தங்க போகணும், அப்படி இப்படி என்றெல்லாம் முதலே சொல்கிறீர்கள். அப்போ நான் சொல்கிற விஷயம் நீங்கள் அதுக்கு முதல்ல 2 கிழமைக்கு முதல்ல கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏண்டா என்ன நடக்க போகுது எது நடக்க போகுது தெரியாதானே. அப்போ அப்படின்னு நான் இருந்தாலும் அந்த டேட்டில் அவன் பேர் குறிப்பிட்டு அதை எழுதி வைப்பேன். இந்த நாள் ஒரு அண்ணா ஃபேமிலி வந்து வாரணம், இப்போ அடுத்த ஏப்ரலுக்கிட்ட வாரேன்னு சொல்லிங்கன்னா அவன் இந்த திருமணம் பக்கத்தில் தான் திருமணம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்கு தேவைன்னு சொல்லியிருந்தவோ அது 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 பெரிய இது, அதையும் வந்து யோசிச்சு வந்தேன். சரி, நீங்கள் இப்போ புதுசாக யாராவது காணொலி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ அந்த ரூம்ஸையும் வந்து காட்ட போகிறோம். காட்டுறது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு புது அப்டேட் ஒன்று செய்ய போகிறோம்.
ம்
அது தொடக்கத்தில் இதை நாங்கள் காட்டையில் செய்வோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ தான் வந்து செய்ய போகிறோம். நல்ல ஒரு என்வாயன்மெண்ட். நீங்கள் வந்து ஒரு ஹோட்டலில் பல பல ஆயிரங்கள் பல தொகையை கொடுத்து தங்குறதை விட ஒரு ஹோம் ஸ்டே, நீங்கள் உங்களோட வீட்டில் என்ன மாதிரி இருப்பீங்க, ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட ஜாலியாகவும் இருக்கும். நாங்களும் கதைக்கிறாக்கி இருப்போம். ஒரு ஹோட்டலில் போய் ரூமை பூட்டிட்டு இருக்கிற விட்டுட்டு நாங்களும் ஜாலியாக இருப்போம்.
அதான்
யாழ்ப்பாணம் வர நேரம் நீங்கள் நாடலாம். என்வாயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இது வெளியில், நாங்கள் வெளியில் வந்து நிற்கிறோம். வெளியிலேயே பார்த்தீங்கன்னா பல்கனிலேயே நல்ல பச்சை பசையிலன்னு தான் இருக்கும். இப்போ உள்ளுக்குள்ள அப்படி உங்களுக்கு காட்டிட்டு என்ன அப்டேட் என்ன அப்டேட்னு உங்களோட பகிர்ந்து கொள்வோம். சரி, இப்படி இதுதான் பால்கனி. இதில் ஒரு பெட்டி இருக்குது, அதை எட்டு சொல்கிறது பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கு.
அது தெரியுது என்ன பற்றி
எங்களோட ரூம் இது ஒரு ஒரு ரூம். இன்றைக்கு ஒரு ரூமை மட்டும் தான் காட்டுறோம். இந்த ரூமுகளுக்குள்ள நீங்கள் வந்து தங்கிக் கொள்ளலாம். புதுசாக வர்றாங்களுக்கு தான் நாங்கள் காட்டுறோம். எவ்வளோ பெரிய ரூம் பாருங்க. பெரிய ஒரு என்ன லக்ஸரியாக இருக்கணும் என்னன்னு சொல்கிறது. நார்மலாக வந்து வீட்டில் தங்குறதை விட இப்போ லக்ஸரியாகவும் இருக்கணும், விலையும் குறைவாக கொடுக்கணுன்றக்காண்டி எல்லாமே வந்து புதுசாக வந்து இறக்கி இருக்குது.
செய்திருக்கான். ம்
அதோட வந்து இருக்கிற ரூம்ஸ் எல்லாமே வந்து ஃபுல் ஏசி. இது வந்து ஏசி ரூம் தான். ஃபேன் இருக்குது, அதோட ஜன்னல் இருக்குது. ஜன்னல் தேவைன்னா வந்து நீங்கள் திறந்து விட்டு கொள்ளலாம், நாங்கள் மூடி விட்டு நாங்கள். அதோட பெரிய பெரிய கபர்ட்ஸ்கள் இருக்குது. நீங்கள் லொட்டா வந்து தங்க போகிறீங்கன்னா இதுகளுக்கெல்லாம் உங்களோட பொருட்களை வச்சு கொள்ளலாம் என்றே வந்து குறிப்பிடுறோம். அதில் முக்கியமாக தொடக்கத்தில் சொன்ன விஷயம், இது என்னத்துக்கு விட்டுருக்கு, இது என்னத்துக்கு விட்டுருக்கண்டு யோசிச்சிருப்பீங்க. இதில் வந்து டிவி வைக்கணும். டிவி வந்து அப்கிரேட் பண்ண போகிறோம். தொடக்கத்தில் சொன்ன வீடியோவில் வந்து டிவி நாங்கள் வைக்கலை. இன்றைக்கு டிவி வேண்டி நாங்கள் டிவி வேண்டிட்டு கரகாலமாயிட்டு டிவியை வந்து வைக்க போகிறோம்.
டிவி வைக்க போகிறோம். வைக்கல
அதோட இங்கால சைட் கபர்ட்ஸும் இருக்குது. நீங்கள் உங்களோட பாதுகாப்பான பொருட்கள், பெருமதியான பொருட்கள் வந்தாலும் வந்து இதெல்லாம் வச்சுக்கொள்ளலாம். உங்களோட பாதுகாப்புக்கு வந்து எந்தவித ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது.
ஏசி ஆன் பண்ணி விட்டால் அடுத்த முறை வரைக்கும் கொஞ்சம் குழுவில் இருக்கும். வெளியே போயிட்டு வரைக்கும்.
குழுகுலன்னு இருக்கு வேணா.
ஓ
சரி, நிப்பாட்டிடு.
அங்கே செட் போட்டு அங்கே நிப்பாட்டி இருக்கு.
சரி, இப்போ போய் அந்த டிவி என்ன பண்ணாங்க என்ன வந்து வந்து இருக்கேக்க உங்களுக்கு சில பல போர் அடிக்கும். தொடர்ந்தும் காட்சி கொண்டும் இருக்கலாம், தொடர்ந்து நித்திரையும் கொள்ளலாம். அப்போ ஃப்ரீயாக இருக்கிற நேரங்களில் வந்து நீங்கள் டிவி பார்க்கலாம், பொழுது போகலாம்ன்றக்காண்டி டிவி வேண்டினாங்க. நல்ல ஸ்ப்ரிங் மேட் என்ன.
ம் அந்த மாதிரி
இப்போ நீங்கள் இந்த மாதிரி ரூமுகள் இப்போ யாழ்ப்பாணத்தில் பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் போய் எடுக்கிறீங்கன்னா வந்து
இதை மாதிரி தான் இருக்குது. நாங்களும் பார்த்துருக்குறோம். 15, 16,
அது அப்படி எல்லாமே இருக்கவே இருக்காது.
20க்கெல்லாம் போவோம்.
நல்ல சீப்பான ஒரு ப்ரைஸில் வந்து உங்களுக்கு தாரம். தொடர்பு கொள்ளுங்க, வேணுமெண்டா வந்து தங்கிக் கொள்ளுங்க. என்ன சரி, நாங்கள் எங்களுடைய இதுக்கு வேணின டிவி இதுதான்.
ம்
அதோட அண்ணா சொன்ன விஷயம் வந்து, தம்பி சும்மா நோபல் டிவி போட வேண்டாம், வேண்டாம் கூடுதலான இடங்கள் எல்லாம் வந்து நோபல் டிவியை போட்டிருப்பாங்க.
ஏண்டா எங்களோட வீடியோஸ் என்னென்னு சொல்கிறது, இங்கே வர்றார்கள் யூடியூப் பார்க்க விரும்பினா வந்து கட்டாயம் அவைகளுக்கு வந்து யூடியூப். ஏன்னா வந்து வெளிநாடுகள்ல எல்லாம் இருக்கிறார்கள் வந்து இப்போ டிவி சேனல்ஸ் நாங்கள் பார்க்குறதில்ல தம்பி, யூடியூப் தான் பார்க்குறோம்னு சொல்லுவோம். அப்போ அண்ணன் சொன்னவர் தம்பி ஸ்மார்ட் டிவி வேணுங்க உண்டு. ஸ்மார்ட் டிவி வேணுங்க, அப்போ தான் வர்றார்கள் யூடியூப்பும் பார்க்கலாம் எல்லாம் செய்யலாம்ண்டு. அப்படியான ஒரு ஸ்மார்ட் டிவி ஒன்று இல்லை, ரெண்டு வேண்டு நாங்கள் இந்த ரூம் அந்த ரூம் எல்லாத்துக்கும் வந்து பூட்ட போகிறோம். அப்போ ஸ்மார்ட் டிவி தான் இது. என்னென்ன சம்பவங்கள் சந்திக்கிறாங்க பாபம்.
வைஃபையும் எல்லாம் ஃப்ரீ தானே
வைஃபையும் ஃப்ரீயா, அதுவும் சொல்ல வந்து நீங்கள் தங்கி நின்றா வந்து உங்களுக்கு ஃபுல் வைஃபை ஃப்ரீ. ஸ்டார்லிங்க் நாங்கள் எடுத்து நாங்கள் ஸ்டார்லிங்கில் அன்லிமிட்டடாக நீங்கள் நெட் யூஸ் பண்ணலாம்.
அடுத்தது
இப்போ வர்றாக்கள் வந்து சிம் எடுக்கணும், உங்களுக்கு வந்து இன்டர்நெட் பிரச்சனை இருக்க வேண்டியில்லை. இங்கே சர்வீஸ் மழை வெள்ளம் வந்து ஏதாவது பிரச்சனை நடந்தாலும் வந்து எங்களோட வீட்டில் தடை இல்லாத இணையம் உங்களுக்கு தருவோம்.
கவரேஜ். ம்
இங்கே நீங்கள் தங்கி கொண்டு வந்தீங்கடா done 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 done. இப்போ எல்லாம் டிவியெல்லாம் பாரம் இல்லை என்ன, சும்மா நம்ம காற்று மேரத்துக்கு முதல் டிவியண்டா
ம் ஸ்டாண்ட் அதுக்குள்ள.
முதல் டிவியல் எடுக்க போகிறோம்டா வந்து 2-3 பேர் போகணும். வா வா ஸ்டாண்டை பூட்டுவோம்மா. இப்போ ஸ்டாண்டும் இது நம்மளாக வந்து மேலே சிவத்தில் தான் கூடுதலாக போட்டுக்கணும். நாங்கள் அந்த கபோர்டில் வந்து வைக்கிற இடம் வச்சுருந்தபடியாக வந்து அதுக்குள்ளேயே வச்சு பூட்டிடுவோம். என்ன
ம்
சும்மா நார்மலாக வைக்கிற மாதிரியே பூட்டுற மாதிரி கிடக்கு, பூட்டணும்.
ஸ்க்ரூ
ஸ்க்ரூ ஸ்க்ரூ ஸ்க்ரூ இந்த கிடக்கு. இதுக்குள்ள மெனுவல் புக் கிடக்கு, ரிமோட் இருக்குது,
ஸ்க்ரூ வைக்க இல்லையா?
ஸ்க்ரூ ட்ரைவர் தருவாங்க உங்களுக்கு. ரைட்,
அடுத்துட்டாரு.
இதில் மெனு புக்கும் போட்டிருக்கிறோம். இதில் வந்து கூகுள் டிவி இருக்குது, மற்றது டோல்ஃபி ஆடியோ இருக்குது, HDMI இருக்குது. மெயினாக வந்து இப்போ எல்லாம் முதல் தான் அந்த ஆண்டனா இருந்தால் சரி, இப்போ எல்லாருமே வந்து இந்த ஸ்மார்ட்டுக்கு மூவ் ஆகி கொண்டிருக்கணும். அதனால் ஸ்மார்ட் டிவி டன்டா பூட்டிட்டு திறப்போமா? பூட்டிட்டு திறப்போம். இடத்தில் பூட்டுறது ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை விட தம்பி இதுக்குள்ள சொருகணும், சொருகிட்டு தான் இது செய்யணும். இங்கே தாங்க.
இல்லை ஓகே, அது
ஆ ரைட், அப்படியா? டன் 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 திறப்பு விழா,
டிவிக்கு தர போல.
சீக்கிரம் திறப்பு விழா.
ஓகே,
மற்றது என்ன சம்பவம் பண்ணால் வந்து இந்த ஒட்டி இருக்கிறதெல்லாம் உரியுங்க. சில பேர் வந்து புது டிவின்னொன்னே ஒரு வருஷத்துக்கு இருக்கட்டும் வந்துட்டு அந்த பொலித்தீன்களை விடுறது. ஆனால் என்ன சம்பவம் பண்ணால் வந்து அந்த பொலித்தீன்கள்லாம் வந்து அதுக்கு டேஞ்சராக போயிடும். இந்த பொலித்தீன்கள்லாம் வந்து உரிக்கணும். ஏண்டா டிவி வேலை செய்தோன்றுக்கே ஹீட் ஒன்று வரும். மற்றது வந்து அதில் மங்களாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அவங்க சொல்லி அனுப்பிட்டதும் அதான், அண்ணா புது டிவி வீட்டுக்கார் சொல்லிவிடாம், அதை உரிக்க வேண்டாம், ஸ்டிக்கர் புதுசாக கிடக்கட்டும், வர்றாக்களை காட்டுவோம் பட்டு அப்படியெல்லாம் தேவையில்லை, இப்போ உரிக்காட்டு. என்னடா ஜெனுக்கு ஞாபகம் இருக்கா?
நான் வரையில்லை.
இல்லை வீட்டில் ஒரு சாமான் புதுசாக வேண்டினா
ஓ அது நானும் இப்போ தான் செய்யணும்.
என்ன குடிக்க வேண்டாம் வேண்டாம்,
குடிக்கக்கூடாது, அது புதுசுன்னு தெரியும் கொஞ்ச நாளைக்கு.
புது சட்டை தெரியணும். வேண்டாம்,
ஆனால் எங்கடா கை சும்மா இருக்காது.
ஒரு வருஷம் மட்டும் புது சட்டை தெரியணும். இதெல்லாம் உரிச்சு விட்டால் தான் இதாகும், இல்லாட்டி அந்த இடம் பிளாஸ்டிக் எல்லாம் பழுதாக போயிடும் அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் என்ன மாதிரி ஆளுண்டு ட்ரை பண்ணுங்கள். எல்லோரும் ஒரு கட்டத்தில் அந்த விஷயத்தை செய்திருப்போம். சரியா? அந்த காலில் இருக்கிற உரிச்சு விடுங்க, ஃபுல்லாக உரிச்சு விடுங்க.
ஓகே
சரி, முதல் டிவி கண்டா ஆண்டனா டிசனாக கோல் அடிச்சுட்டு தம்பி போட்டுங்க வந்தோம். இப்போ ஒன்றுமே தேவையில்லை, தனியாக இந்த பவரை கொண்டே அடித்த வேண்டாம். சரி ரைட், பாரமில்லை.
சரி, இது தேவையில்லை, தனியாக இருக்கா?
சரி, இப்போ நாங்கள் போய் இதை வைப்போம் வாங்க. தேனி காத்தோறும் தேனை தெளிச்சாலே. ரைட், அப்படியே வச்சோமா, அதில் புழக்க கொழுவினமா, அவ்வளோதான். ஏன்னா இந்த கபர்ட் செய்யக்கே வந்து அதில் ஒரு இடம் கொண்டு விடுங்க தம்பி, டிவி வைக்கக்கூடிய மாதிரின்னு அண்ணா சொன்னவர். அதே மாதிரி அவர் சொன்னதுக்கேற்ற மாதிரி செய்தாங்க. கணக்காக அமைஞ்சிருக்கேண்ணே.
ம்
அதை இதை விட கொஞ்சம் பெருசு வச்சிருக்கலாம். ஆனால் இதுதான் ஒரு ரூமுக்கு கணக்கான இது, ஆகலம் பெருசுன்னு தேவையில்லைண்ணே. சுவிட்சை போடுங்களேன்.
ஓகே, நேராக இருக்கு தானே? நேராக பார்த்துட்டு ஓகே.
சின்ன பிள்ளைகள் நின்றா தான் பயம். சின்ன பிள்ளைகள் இப்படி வந்து இப்படி இழுத்து விட்டா விழுந்துருவேண்ட பயம். அப்படி வர்ற நேரம் நீங்கள் நல்லா பின்னுக்கு தூக்கி வைக்கலாம். சுவிட்ச் போட்டாச்சா?
ஓ வேற வருதா? வேற இல்லை பார்த்தீங்க.
அந்த சுவிட்ச் போடலை நீங்கள். இது அதில் இருந்தால் வந்து நாங்கள் டிரெக்டாக கரண்ட் கொடுக்குறோம்.
ஓகே,
சரி, இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், கண்ணி இதுன்னு சொல்லிடணும். ஆன் பண்ணி வைப்போம். நோ இன்டர்நெட் கனெக்ஷன். இந்தாங்க உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் தாரன், எல்லாமே இருக்குது. Don't worry. இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணிடணுமா? இந்த
நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது, யூடியூப் இருக்குது,
யூடியூப் தான் எங்களுக்கு மெயின். நெட் கனெக்ட் பண்ணது
வைஃபை கனெக்ட் பண்ணிட்டு
இதுக்கவே இருக்குது வைஃபை. இந்த கனெக்ட் பண்ண ஓப்பன் நெட்ஒர்க் செட்டிங் வைஃபை. இந்த ஸ்டார்லிங்னு கிடக்கு இல்லை, இதுக்கு நீங்கள் போனீங்களா உங்களுக்கு வந்து இலவச இணையம், அன்லிமிட்டட் நெட் இருக்குங்க. நீங்கள் யூஸ் பண்ணதில் எவ்வளோ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் அதுக்கும் ஒரு பாஸ்வேர்ட் போட்டு வச்சுக்கிறோம். நீங்கள் எங்களை கேட்டிங்கன்னா வந்து பாஸ்வேர்ட் ரூமில் தங்கி நிற்கிற எல்லாருக்குமே வந்து பாஸ்வேர்ட் தருவோம்.
இப்போ இதில் பாஸ்வேர்ட் காட்டுறதா போனாமா?
இதோட நிப்பாட் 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 நிப்பாட்.
சரி, Right, connecting to Starlink.
ம்.
Starlink பார்த்தீங்களா? ஸ்டார்லிங்க் வந்து கனெக்ட் ஆகிட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். Try again. YouTube நாங்களும் வந்து மேலேருந்து பார்க்கலாம். வேண்டாம், அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
நீங்கள் எங்களுக்கு கீழே டிவி எல்லாம் இருக்குது. உங்களுக்கு இது ரூமில் தங்குற ஆட்களுக்கு வந்து ஸ்பெஷலாக பூட்ட சொல்லி அண்ணா சொன்னவர். அதனால தான் நாங்கள் பூட்டியிருக்கோம். Watch as guest. முதலாவது என்ன வீடியோ பார்ப்போம்?
Western rock.
Alasteen Rock இந்த வீடியோ பார்ப்போமா?
ஆ.
ரைட். சில பேர் சொல்கிறாங்க வந்து, தம்பி நான் கூட எல்லாம் ஃபோனில் பார்க்குறேன் இல்லை, எல்லாமே வந்து இதெல்லாம் பார்க்குற என்னத்தில் டிவியில் தான் பார்க்குறேன், டிவியில் பார்க்குறேன்னா இப்போ நான் என்ன டிவியில் என்ன மாதிரி இருக்கும்? சும்மா நார்மலாக தான் இருக்கும், ஃபோனில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும், குறை என்ன தேவையில் சொல்லி நம்ம என்ன வாய்ஸும் இருக்கும் போல இருக்கும். Alasteen Rock, Alasteen Rock, Alasteen Rock, Alasteen Rock, Alasteen Rock. தம்பி இந்த ஃபேனை நிப்பாட்டுங்க. 1 2 3. Alasteen Rock, Alasteen Rock. என்னடா உனக்கு நான் கேட்குற இங்கிலீஷ் விளங்கு. ஹான் here you try something. நான் கேட்குறேன் உனக்கு விளங்க இல்லையா? Alasteen Rock, Alasteen Rock. நான் கேட்குறேன் அவனுக்கு விளங்க இல்லை. LAS
இந்த முதலாவது வந்துச்சு.
அந்த அவ்வளோ அடித்தாலே சரி, அலஸ்டீன் ராக்குன்னு வந்துட்டு. ரைட், நாங்களே எங்கட வீடியோஸ் வந்து கூடுதலாக நாங்கள் இதெல்லாம் பார்த்துருப்போம். என்னதுலாம் ஃபோன்லாம் பார்ப்போம்.
ம்.
இன்றைக்கு டிவியில் பார்ப்போமா? மங்களகரமான ஒரு நிகழ்வு பார்ப்போமா? கல்யாண ஒன்றுக்கு போனாங்க, அட்ஸை போட்டு விட்டாங்க.
இந்த அட்ஸ் எல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணலாம் தானே?
இல்லை, 10 செகண்டுக்கு ஓடும். இதுக்கு பிறகு இன்னொரு ஆட்ஸ் வரும் போல.
இந்த ஆட்ஸ் எல்லாம் பார்க்குறாங்களுக்கு மிக்க நன்றி. ஏன்னா இந்த ஆட்ஸ் தான் எங்களுக்கு சாப்பாடு போடுது. இப்போ சில பேர் வந்து கேட்பினோம்,
இதுக்கு பிறகு இன்னொரு ஆட்ஸ் ஒன்று வரும்.
சில பேர் வந்து கேட்பினோம் யூடியூப்ல என்னென்னு உங்களுக்கு காசு வருது வாரு. சில பேர் கேட்பினோம் வந்து யூடியூப்ல என்னென்னு உங்களுக்கு காசு வருது காசு வருது, அது இப்படித்தான் வருது. அந்த முதலாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அட்ஸுகள், அப்படியான அட்ஸுகள் வந்து வந்து ஓடேக்க அந்த அட்ஸில் ஒரு சின்ன ஷேர் வந்து யூடியூப் வந்து எங்களுக்கு வரும். அது வந்து மாதம் மாதம் ஒரு சம்பளமாக வந்து வந்து கொண்டிருக்கும். அது மட்டும்தான் யூடியூப்பால் கிடைக்கும். மிச்சம்படி சில பேர் யூடியூப் செய்கிறார்கள் வந்து கொள்ளையடிக்கிறோம், ஆகல வேண்டுறது, இடையில நின்று இடைத்தரகர்களால் நின்று காசுகளை ஆட்டைய போகிறது, அப்படியான விஷயங்கள் நடக்குது. மற்றது ஒஃபிஷியலாக எங்களுக்கு காசு வாரதுன்றது இப்போ நீங்கள் வீடியோ பார்க்க வீடியோஸில் இடையில அட்ஸுகள் எல்லாம் இருந்தானே, அந்த அட்ஸுகள் மூலியமாக கிடைக்கிற வருமானம். இப்போ அந்த ஆட்ஸ் போடுறதுக்கு வந்து அந்த ஆட்ஸ் கம்பெனி வந்து கூகுள்கிட்ட பே பண்ணியிருக்கும். அந்த கூகுள் கம்பெனி வந்து இப்போ நாங்கள் போடுற வீடியோவில் எங்களோட ஆட்ஸை போட்டுட்டு எங்களுக்கு ஒரு பேமெண்ட் ஒன்று பண்ணும். அப்படியான ஒரு சிறிய தொகை தான் வந்து கொண்டிருக்கும். அதுதான் அது இந்த இதே அவங்களுக்குமே வந்து சொல்லி கொள்கிறோம். நல்லா கிளியராக தான் இருக்கேன்டா.
ம்
நான் சும்மா நினைக்கிறேன், ஃபோனில் பார்க்க எங்களுக்கு பெருசாக தெரியாது.
இந்த வீடியோ பார்க்காதாக்க போய் பார்த்துக்கொள்ளுங்க.
பார்த்துக்கொள்ளுங்க திருமணங்கள், இதுகள், வைபவங்கள். இந்த அண்ணன் அழுது அவர் தெரியுமா, எவ்வளோ எமோஷனலாக இருந்து.
ஏ
இது கல்யாண வீட்டில் அதெல்லாம் நடக்குமாடா. இவையில் வந்து காய்ச்ச இப்போ எங்களுக்கே இப்படியான இதுகள் பார்க்க வந்து எங்களுக்கு இது.
அட ஜெசினா வந்து வராது.
சரி மக்களே, நீங்களும் இப்படியான சம்பவங்கள் வந்து செய்யலாம். இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்பெஷலாக இந்த டிவி வந்து பூட்டிருக்கு. அதை விட ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது. நீங்கள் கீழே சமைக்கணுமெண்டா சமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சகல விஷயங்களும் இருக்குது. இதை நிப்பாட்டிட்டு வெளியே வைக்க. சரி, நீங்கள் பார்த்துருப்பீங்க, கீழே பூட்டிட்டு வந்திருக்கிறோம். மேலே என்னது
இது என்ன புறா எல்லாம் நிற்கிது? பக்கத்து வீட்டு புறா போல.
இது? பக்கத்து வீட்டிலேருந்து எக்கச்சக்க புறா வந்து நிற்கும்.
வா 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 வா.
பக்கத்து வீட்டிலேருந்து புறா வந்து நிற்க அவையில் கலைக்கிற காண்டி இந்த சிரட்டையெல்லாம் அறிவினோம். அது எல்லாம் இதில் கிடக்கு.
அடா பாவியல, நீங்கள் தானா அது?
அடுத்தது என்னட்டாவது எங்களோட ஸ்டார்லிங் இருக்குது தானே, அந்த ஸ்டார்லிங் இந்த செட்டப்பே இதுதான். இது மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு இடத்துல பூட்டி கீட்டி ஒன்றுமே இல்லை. இப்படி கொண்டு வந்து ஒரு வியூவுக்கு வச்சோம்டா சரி அப்படியே இருக்கும். இன்னும் மழை தண்ணி வெயில் எல்லாத்துக்கும் வந்து தாக்கு பிடிச்சோன்ட்டு இருக்கிறார். மேலே வந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு என்வாயன்மெண்ட்டாக இருக்கும். இந்த மொட்டை மாடி ஆட்டாத ஆட்டாத லைட்டாக ஒரு சின்ன ஹீட்டாத.
இல்லை தொட்டு பார்க்கலாம் தானே. இல்லை இல்லை,
இதுலேருந்து தான் சேட்டலைட் வந்து ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு ஒரு 15 செகண்டுக்கும் ஒரு ஒரு சேட்டலைட் மாறுமா.
எத்தனை சேட்டலைட் இருக்காப்ப இங்கே?
அது எக்கச்சக்கம் இருக்குது. சேட்டலைட்லாம் டிராஃபிக் ஆகிடும். மேலேருந்து பார்க்க இப்படி பச்சை பசையிலன்னு இருக்கும். மதிய நேரங்களில் உங்களுக்குமே வந்து மன அமைதியாக இருக்கும் இந்த இடங்கள்.
இங்கே வந்து விழுந்தா அப்படி இருக்கு வேணா.
விழுந்தா சோக்கா இருக்கும். மேலேயும் நீங்கள் உங்களுக்கு இருந்து சாப்பிட போகிறீங்க, இல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது பார்ட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் அப்படின்னா வந்து நாங்கள் செய்து தருவோம். என்ன பார்ட்டி அரேஞ்ச்மெண்ட்னா அந்த பார்ட்டி இல்லை, இருந்து சாப்பிட்றதுக்கு பாபிக்கு போடுறதுக்கு அப்படி ஏதாவது செட்டப்புகள் தேவைன்னா வந்து செய்து தருவோம்.
ம் நான் பாட்டி இருந்தாலே பேருந்து எல்லாம் உண்டு தானே. பாபிக்யூ. ம்
சரி, உங்களுக்கு வந்து பகிர்ந்து கொள்கிறோம். அதோட இந்த விலை நிலவரங்கள் பப்ளிக்காக சொல்லுங்கள், பப்ளிக்காக சொல்கிற கேட்குறீங்க. விலை நிலவரங்கள் என்னென்னு சொல்கிற பப்ளிக்காக சொன்னால் அதுக்கான விமர்சனங்களை இன்னும் ஒருத்தன் ஆடுதான் எடுத்து போடுவான்.
ஆ
நாங்கள் என்னென்னு சொல்கிறோம் இப்படி இது இது என்று. அப்படி இல்லை, நல்ல சீப்பாக உங்களுக்கு தருவோம். நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. அதோட ஒரு நாள் ரெண்டு நாள் நிற்கிறத விட்டுட்டு தொடர்ந்து கணக்க நாள் நிற்கிறாங்களுக்கு இனிமேல் டிஸ்கவுண்ட்ஸ் போட்டு தருவோம். என்ன சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ.
ம்
இதோட முடிச்சுக்கொள்வோம். கீழே கொடுக்குற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்களும் யாழ்ப்பாணம் வர்ற நேரம் வந்து இங்கே தங்கிக் கொள்ளலாம்.
தங்கி கொள்ளலாம்.
இங்கே பக்கத்தில் தோட்டம் எல்லாம் வளர்ந்துருண்டா, வாழைத்தோப்பு நல்ல பெருசாக வளர்ந்துருண்ணே. இப்போ இதெல்லாம் வந்து சின்னதான் வச்சவ,
இப்படி வாழையெல்லாம் பார்த்தவள காலம் வேணா.
ஆனால் இங்கே குலை போட்டிருக்கிறா.
இப்போ வாழையெல்லாம் வைக்கிறதே இல்லையே ஒருத்தர்.
இதில் பெரிய இதாக கிடந்தது, இதில் வாழை வச்சு இப்போ வாழை குலை போட்டுருப்பாரு. தென்னைய பெத்தா இளநீர் வாழைய நட்டா.
இல்லை, அது புள்ளைய பெத்தா கண்ணீர், தென்னைய பெத்தா இளநீர், அப்படி ஏதோ.
டேய் நேசமணி, நேசமணி அங்கே இந்தா நேசமணி நிற்கிறார் அங்கே.
அடே நேசமணி
நேசமணி இந்தா,
வளர்ந்துட்டான் நேசமணி.
நேசமணி வளர்ந்துட்டார். அவரை நாங்கள் அடுத்த வீடியோவில் நேசமணியை காட்டுவோம். முடிப்போம், சந்திப்போம்.
வாய்.